Hi Friends, Welcome back ஐ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டுக்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை தீர வாராகியம்மன் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம் உங்களுக்கு பணம் சமந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது சரியாக ஆடி மாதம் வாராகியம்மனை போது நான் சொல்லக்கூடிய முறையில் வழிபாடு செய்யுங்கள் மற்ற நாட்களில் இந்த பரிகாரத்தை செய்வதை விட இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்வது கூடுதல் பலனை தரும் என்பதால் இந்த வீடியோவை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சியோடு தொடர்ந்து வீடியோவைக்கு சொல்லலாம் உங்களுடைய வீட்டில் அம்பாளின் சிலை இருக்கிறது வாராகி சிலையாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்திருந்தால் அந்த அம்மனுக்கு உங்கள் கையால் சந்தனாதி தைலத்தை வாங்கி தடவி அபிஷேகம் செய்ய வேண்டும் சந்தனாதி தைலம் என்பது நாட்டு மருந்து கடைகளில் விற்கக்கூடிய ஒரு பொருள் இறைவனுக்கு அபிஷேகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் இந்த சந்தனாதி தைலத்தை வாராகிக்கு அபிஷேகம் செய்தால் உங்களுடைய கடன் சுமை குறையும் வாரா கடன் வசூலாகும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது தீரும் உங்களுடைய வீட்டில் வாராகியின் திருவுருவ சிலை இல்லை நீங்கள் எப்படி இந்த வழிபாட்டை மேற்கொள்வது வாராகி சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலை தேடி நீங்கள் செல்ல வேண்டும் அந்த வாராகி தாய்க்கு அபிஷேகம் செய்வதற்கு உங்கள் கையால் சந்தனாதி தைலத்தை வாங்கி கோவில் குருக்களிடம் கொடுத்து இதை அவளுக்கு அபிஷேகம் செய்ய சொல்லுங்கள் நீங்கள் வாங்கி கொடுத்த சந்தனாதி தைலத்தால் கோவிலில் இருக்கும் வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் செய்தாலும் உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும் என்பது நம்பிக்கை கூடவே உங்களால் முடிந்தால் அம்பாளுக்கு சிவப்பு நிறத்தில் புடவை வாங்கி தானம் கொடுங்கள் இந்த பூஜையை செய்யும் போது சிவப்பு நிறத்தில் இருக்கும் பூக்களை வாங்கி கொடுக்கவும் குறிப்பாக செவ்வரளிப்போ சிவப்பு நிற செம்பருத்தி போ இவைகள் அம்பாளுக்கு பிரத்தி உங்களுக்கு கருநேல சங்கு புஷ்பம் கிடைத்தாலும் அதை வாங்கி அம்பாளுக்கு சாத்தலாம் இந்த அபிஷேகம் செய்யும் போது உங்களுடைய மனசு முழுவதும் உங்களுடைய பண கஷ்டம் தீர வேண்டும் கடன் சுமை குறைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும் பிறகு பாருங்கள் அடுத்த ஒரு சில நாட்களிலேயே நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்துவிடுவீர்கள் வாராகியம்மன் இந்த ஆடி மாதத்தில் ஒரே ஒரு நாளாவது போது சொன்ன முறைப்படி வழிபாடு செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்